வக்ஃபு நில உரிமைக்காக மிகப்பெரிய அளவில் சட்ட போராட்டம் நடத்தியிருந்த சமூக ஆர்வலர் jahir hussain, முன்னாள் ஒரு காவல் அதிகாரியும் கூட, அவர் தொழுகைக்காக செல்லும் போது கொடூரமா வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாரு. இப்போ அந்த கொலையில என்ன நடந்தது, அங்க கள நிலவரம் என்ன அப்படின்னு முழுமையான தரவு ஆதாரங்களோட இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இப்ப நெல்லையில ஒரு முத்தவல்லி jahir hussain முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவர் கொல்லப்பட்ட விவகாரம் நெல்லை மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசியலே பெரிய ஒரு பரபரப்புக்குரிய விஷயமா மாறி இருக்கு. முதல் அங்க என்ன நடந்துச்சுண்ணே? கொல்ற அளவுக்கு அங்க என்ன நடந்தது?
ஆக்சுவலா இது வந்து சகோதரர் jahir hussain அவர் வந்து இப்ப படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சமூக ஆர்வலர் எல்லாருமே பாதிக்கப்பட்ட jahir hussain பக்கம் தான் நிக்க வேண்டும், நிக்க வேண்டி இருக்கிறது. காரணம், உயிர் போயிருக்கிறது. jahir hussain நல்லவரா கெட்டவரா, அவர் கடந்த காலம் என்ன செஞ்சார் அது சப்ஜெக்ட் அல்ல. jahir hussain அவர்கள் கெட்டவராகவே இருக்கட்டுமே, ஏன்னா சில பதிவுகள்லாம் அப்படி வந்து கொண்டிருக்கிறது. அருவாளை எடுத்து வெட்டுவதற்கு jahir hussain அவருடைய எதிரிகளுக்கு ரைட்ஸ் கொடுத்தது யார்? இந்த கோணத்தில் அணுகணுமா வேணாமா முதல்ல? எனவே பாதிக்கப்பட்ட jahir hussain அவர்கள் பக்கம் தான் நாம் நிற்கிறோம், நிற்க வேண்டும். இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொலைகாரர்கள் வந்து முற்றிலுமாக சட்டத்தின் பிற முன்னாடி நின்று தண்டிக்கப்பட வேண்டும். jahir hussain அவர்களின் இழப்பால் வாழக்கூடிய அந்த குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும். ஆக்சுவலா அந்த டவுனு, திருநெல்வேலி டவுன் பகுதியில ஏறக்குறைய சுமார் ஆயிரம் ஏக்கர் வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமான நிலங்கள், சொத்துக்கள், அதுல இருக்கக்கூடிய கட்டிடங்கள் பல்வேறு தரப்பினரால வந்து என்ன செய்யப்பட்டிருக்குது, ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. இந்த jahir hussain அவர் வந்து அவர் இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு ஒரு தைக்கா, ஏதோ ஒரு பேர் முத்து, ஏதோ ஒரு பேர் வருது, மறந்து விட்டது எனக்கு. ஏதோ ஒரு முத்து, ஏதோ ஒரு பேர் வைங்களேன், அது தைக்காவுடைய முத்தவழியாக அவர் இருக்கிறார். அந்த அவர் தைக்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாத்தியப்பட்ட ஒரு ரெண்டு இருக்கு, முப்பத்தி ரெண்டு சென்ட். அதை மீட்பதற்காக இவருக்கும் ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் வந்து தகராறு குடும்பத்திற்கும். அந்த பெண் வந்து தன் கணவரை குலா கொடுத்து விட்டு அந்த பெண்ணுக்கு உதவி செய்ய வந்த கிருஷ்ணமூர்த்தி என்கக்கூடிய ஒரு நபரையோட என்ன செய்றாரு, திருமணம் செய்து கொள்கிறார். அந்த கிருஷ்ணமூர்த்தி தான் இஸ்லாத்திற்கு வருகிறார். அவர் பேரு தௌஃபீக். அப்ப தௌஃபீக்குக்கும் ஜாகிர் ஹுசேனுக்கும் கூட பிரச்சனையாக மாறுகிறது.
ஓ
அந்த லேண்டு வக்குக்கு சொந்தமானது, என் தைக்காக்கு சொந்தமானது, என் பள்ளிவாசலுக்கு சொந்தமானது என்பது அந்த முத்து ஜஹான் முத்து ஜஹான் தைக்காக்கு சொந்தமானது என்பது jahir hussain தரப்புடைய வாதம். இது கிட்டத்தட்ட பல மாதங்களாக வக்ஃபு போர்டுக்கு போறாங்க, கீழே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போறாங்க, கலெக்டர் ஆபீஸ்க்கு போறாங்க, ரெண்டு பக்கம் போயிட்டு கோர்ட்டு கேஸ் வந்து கோர்ட்டில் நிலுவையில இருக்கிறது. வக்ஃபு வாரியம் தலையிட்டு இருக்கிறது. இவ்வளவு பிரச்சனை. இதுல ஒரு காணொலியை வெளியிடுகிறார். யாரு? நம்ம jahir hussain. என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, நான் எவ்வளவோ வந்து என்ன செய்து விட்டேன், நான் இதை வந்து செய்து செய்து விட்டேன், இதை மீட்கிற நடவடிக்கைகளை வந்து நான் மேற்கொண்டிருக்கிறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே உங்க காதுக்கு வருமா வராதா தெரியலங்கிற ஒரு நீண்ட ஒரு காணொலி குறுக்கமாக பேசுகிறார். அதுல நெல்லை மாவட்டம் டவுன் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் அவர்களும் சப் இன்ஸ்பெக்டர் செந்தில் அவர்களும் என்னை வந்து கொலை செய்யக்கூடிய தூண்டி கொண்டிருக்கக்கூடிய என்னை கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய எதிரிகளுக்கு சார்பாக செயல்படுகிறார், அவருக்கு சாதகமாக செயல்படுகிறார், நான் எப்படி என்னை கொன்றுவாங்க அப்படின்னு ஒரு காணொலியை வெளியிடுறார். இப்ப நம்ம எதை அதான் நம்ம கேட்கிறோம், என்ன கேட்கிறோம்? இப்படி ஒரு மனுஷன் ஒரு வீடியோ வெளியிடுறாரு, குறைந்தபட்சம் அவரை கூப்பிட்டு விசாரிக்க வேணாமா? சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டு இது பரபரப்பாகிறது. அவங்களுடைய மகள் கொலையுண்ட ஜாகிர் ஹுசேனுடைய மகள் ஏசி சிட்டி கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனருடைய ஆபீஸுக்கு போறாங்க. போய் இந்த மாதிரி எங்க ம-, மகன் என்னுடைய தந்தைக்கு வந்து ஆஹ் த்ரெட்டன் இருக்கு என்று சொல்கிறார். அப்ப இவ்வளவுக்கு பிறகும் காவல்துறை அங்க மெத்தன போக்காக இருந்திருக்கிறது. அதனாலதான் இப்ப என்ன செய்யறாங்க, இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சரை அட்டாக் பண்றாங்க. இப்ப கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று சிறப்பு துறையை தொழிலை விட்டு வரும்போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்த யாருன்னா ரெண்டு பேரும் சரண்டர் ஆயிருக்காங்க. யாரு? இந்த தௌஃபிக், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணமூர்த்திங்கிற தௌஃபிக் இருக்கார்ல, அவருடைய அவர் தான் அந்த மனைவிக்கு இதுதான் பிரச்சனை. அந்த தௌஃபிக்குடைய மச்சனை அக்பர் ஷா, அவன் மச்சனுடைய ஃப்ரெண்டு, அவர் பேர் கார்த்திக். இந்த கார்த்திக் வந்து அங்க ஒரு பிராய்லர் கோழி கடையில வேலை செய்யறாராம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு பேரும் நெல்லை மாவட்ட நீதிமன்றத்துல சரண்டர் ஆயிருக்காங்க. இந்த நிலையில அங்கே jahir hussain தரப்புல, கொலை என்ற jahir hussain தரப்பாரும் அவங்களுடைய குடும்பத்தார்களும் இன்றைக்கு காவல்துறையை அந்த அலுவலகத்தை காவல் அந்த இன்ஸ்பெக்டர் ஆபீஸை வந்து முற்றுகையிட்டு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
தொடர்ந்து இது மாதிரியான சமூக ஆர்வலர்கள் கொல்லப்படுறதுங்கிறது தொடர் கதையா நடக்குது. சமீபத்துல புதுக்கோட்டையில ஜவுபர் சாதி கொல்லப்பட்டாரு. அதுக்கு முன்னாடி ஆம்பூர் பகுதியில வசீம் அக்ரம் சொல்லக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர் கஞ்சாவுக்கு எதிராக புகார் கொடுத்ததுக்காக அவரும் கொல்லப்படுறாரு. இப்படி சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையோ தமிழ்நாட்டுல அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுது. இத்தனைக்கு ஜாப jahir hussain முன்னாள் காவல்துறை அதிகாரியா இருந்தவர், அவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப மக்களுக்கு என்ன பாதுகாப்புன்னு ஒரு பெரிய கேள்வி இங்க எழுதுலண்ணே.
அதுதான் எனக்கு சந்தேகம் வருதுங்கிறேன். இப்ப ஜாகிர் ஹுசேனை பொறுத்தவரையில அவர் காவல்துறையில் ஓய்வு பெற்றவர் என்பது மட்டுமில்ல, அவர் முன்னாள் எஸ்ஐ மட்டுமல்ல, கலைஞருடைய குடும்பத்திற்கு மிக நெருக்கமானவர்.
கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் போதே பிஎஸ்ஓவா இருந்தார், அப்படி செக்யூரிட்டி ஆபீசரா இருந்தார். அது போல வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக இருக்கும் போதும், அவர் மேயராக இருக்கும் போதும் அவருடைய செக்யூரிட்டி போஸ்ட்ல இருந்தவர், பிஎஸ்ஓவா இருந்தவர். இந்த வீடியோல கூட சொல்லுவாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நான் உங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டிருக்கேன், அதான் நம்ம நிறைய விஷயத்துல உடச்சு சொல்லவில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது வக்குப் சம்பந்தமான மேட்ரு, வக்குப் போர்டுல விசாரிக்க செய்ய வேண்டும். இவருக்கு திரட்டனாக வெளியிட்டாங்களே, இவ்வளவு காலநிலை வெளியிட்டும் ஏன் முதல்வர் கவனத்திற்கு செல்லவில்லை? அந்த ரெண்டு காவல்துறை கோபால அஹ் கிருஷ்ணனா கோபால கோபால கிருஷ்ணனும் செந்தில்குமாரும் இன்ஸ்பெக்டரும் சப் இன்ஸ்பெக்டரும் சொல்றாரு, அதனுடைய உண்மை நிலை என்ன? அப்புறம் தௌஃபீக்கை கூட்டி விசாரிக்க வேண்டும். இவர் சொன்னது உண்மையா? உங்க தரப்பு நியாயம் என்ன? நீ யாரு அந்த அருவாளத்தை வெட்ட நீங்க தான் உங்க மச்சின புள்ள சரண்டர் ஆயிருக்காரு, யாரு என்ன? வெட்டப்பட்ட அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர வேண்டும். சாதாரணமாக வெட்டி இருக்கிறாங்களா, கூலிப்படையை வைத்து வெட்டி, இவ்வளவு வேற்றுகள் இருக்கிறது. அப்ப ரெண்டு பேர் நாங்கள் வெட்டி நான் தான் கொலை செய்தோம் சரண்டர் ஆகிய நிலையில இஸ்லாமிய சமுதாயமே ஏன் கொந்தளிக்கலன்னு கேட்கக்கூடாது. அதுவும் தவறு. மெத்தன போக்கா இருக்கக்கூடாது, அதுவும் தப்பு. jahir hussain அவருடைய படுகொலைக்கு வந்து நீதி விசாரணை வேண்டும். அந்த குடும்பத்திற்கு வந்து ஆறுதலாக தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்க வேண்டும். அதில் சம்பந்தப்பட்ட காவல்துறைகள் வந்து மெத்தன போக்கா இருந்தா காவல்துறை வந்து இந்த உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கொலையாளிகளை வந்து கடுமையான சட்டப்பிரிவு தண்டிக்க தண்டிக்க வேண்டும். இதுல முக்கிய பங்காற்றிருக்கிறது காவல்துறை. இந்த கொலை சம்பவத்தை எப்படி அணுக வேண்டும் என்பது கூட தெரியாமல் எதிர்கட்சிகள் எதிரி கட்சியாக செயல்படுறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தோழர் சாட்டை துரைமுருகன் கூட ஒரு இதை வெளியிட்டிருக்கிறார். கண்ணா பின்னான்னு வார்த்தைகளை பேசுகிறார். ஒரு ஒரு கொலை நடந்திருக்கிறது, அது படுகொலை, எல்லாரும் சேர்ந்து அனைவரும் சேர்ந்து கண்டிக்க வேண்டும். ஆனா எப்படி அந்த திசை திருப்புறாங்கன்னா, என்னமோ ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் தான் வந்து அருவாளை கொடுத்து jahir hussain அவர்களை வெட்ட சொன்ன மாதிரியும், திமுக காரங்க போய் படுகொலை செய்த மாதிரியும், இஸ்லாமியர்கள் யாருமே jahir hussain அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிற மாதிரியும், எஸ்டிபி அமைப்பு எங்க இருக்கிறது, தமுமுக எங்க இருக்கிறது, முஸ்லீம் லீக் எங்க இருக்குன்னு கேள்வி கேட்டா இது என்ன? இது ஒரு துயர சம்பவம், அனைவரும் சேர்ந்து கண்டிக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு இதையும் அரசியலாக்குவதா? எனவே முதல்ல வந்து கொலையை கண்டிக்கிறோம், காவல்துறை மெத்தன போக்கை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த பாதிக்கப்பட்ட ப- பலியான jahir hussain அவருடைய குடும்பத்தின் பக்கம் தான் நான் நிற்கிறோம். காவல்துறை விசாரிக்க கொஞ்சம் விடுங்களேன். காவல்துறையில எல்லாருமே கருப்பாடா இல்லையே. jahir hussain அவர்களே ரெண்டு காவல்துறை பெயரை சொல்லி வீடியோ பதிவு செய்து என் நான் கொலை செய்யப்படுவேன், அதற்கு இந்த ரெண்டு காவல்துறை ஆய்வாளர்களும் துணை ஆய்வாளர் தான் காரணம்னு பேரே சொல்லியிருக்கிறார். கொலை நடந்திருக்கிறது, படுகொலை, எல்லாரும் சேர்ந்து கண்டிப்போம். காவல்துறை கொஞ்சம் விசாரணை செய்யட்டும், தமிழக அரசுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய நிலைமை நம்ம இருக்கோமா இல்லையா? அதே நேரத்துல காவல்துறை கண்டிக்கவும் செய்யணும். இப்படிப்பட்ட வெறுப்பு வெறுப்பு இல்லாத ஒரு தூர நோக்கு பார்வையான ஒரு சரியான புரிதல்ல தான் என்ன செய்யணும், கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டுமா நான் கேட்டுக்கொள்கிறேன். வன்மையா கண்டிக்கிறோம். இது போன்ற படுகொலை நிறுத்தப்பட வேண்டும். சமூக ஆர்வலர்களுடைய அந்த உயிர்களுக்கு வந்து உத்தரவாதம் இல்லையோ என்று மக்கள் வந்து அஹ், கேட்கிறாங்கல்ல, அது வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லாம இருக்கு. ஆளக்கூடிய திமுக அரசுக்கு மிகப்பெரிய களங்கம் கற்பிக்கிற மாதிரி சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் சிறப்பு கவனம் செலுத்தி ஆக வேண்டும். இது முதல் கருத்தா நான் பதிவு செய்யறேன்.
இப்போ தமிழ்நாடு அரசு சரியான முறையில் அவங்களோட நடவடிக்கை இருந்தாலும், தமிழ்நாடு காவல்துறையோட நடவடிக்கை சரியா இருந்தாலும், சில அதிகாரிகளோட செயல்பாடு ஒரு சந்தேகம் ஏற்படுதுண்ணே. இப்போ இந்த ஜவுப இந்த jahir hussain அவருமே சில அதிகாரிகளோட பெயரை மென்ஷன் பண்றாரு. இதுக்கு முன்னாடி ஜவுபர் சாதிக்கோடைய கொலையருமே இந்த வட்டாட்சியார் அவங்களுடைய பெயர்லாம் மென்ஷன் பண்ணி அவங்களாம் என்ன போட்டு கொடுத்தாங்க அப்படின்றதே மென்ஷன் பண்றாரு. அந்த மாதிரி இப்போ நம்ம சிக்கந்தர் தர்காவுடைய விவகாரத்தில் நம்ம பார்த்தாலுமே அங்க அந்த இன்ஸ்பெக்டர் தான் பிரச்சனைக்கே காரணம், அவர் தான் இதை ஆரம்பிச்சு வச்சாருன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இந்த அதிகாரிகளோட போக்குகள் எப்படி நான் பாக்குறீங்க?
வன்மையா கண்டிக்கத்தக்கது. அதாவது இருக்கக்கூடிய நம்ம திராவிட மாடல் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான திட்டம் என்று முதலமைச்சர் ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனா அரசு அதிகாரிகள் வந்து ஆளக்கூடிய ஆட்சியில வந்து சாணி அள்ளி பூசுறாங்க. எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் ஒரு நகராட்சி நிர்வாகம் எப்படி செயல்படுது பாத்தீங்களா இல்லையா? காவல்துறையெல்லாம் இருக்கட்டும், கலெக்டர் எல்லாம் இருக்கட்டும், ஒரு சாதாரண நகராட்சியுடைய நிர்வாகம் எப்படி இருக்கிறது? எதை எடுத்தாலும் ஊழல். மக்களை அனுமதிக்கவே மாட்டாங்க. டெண்டர் விடுறது அவங்களா ஓபன் பண்ணி அவங்களா க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. கடைசியில யாருக்கு போய் சேர்கிறது? நகராட்சி கூட்டத்துல வந்து பொதுமக்கள் வரலாம் என்று இருக்கிறது. எந்த நகராட்சியில எந்த பொதுமக்கள் அனுமதிக்கிறாங்க? அப்ப இது எல்லாம் வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் செய்கிறது என்று கெட்ட பேர் வருதா இல்லையா? இன்றைக்கு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தலித் சமூகத்தை பட்டியலின சமூக மக்கள் வந்து வந்து வெட்டிக்கிட்டே இருந்தாங்க, கொலை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப இதுக்கு வந்து என்ன தீர்வு வந்தது? ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எடுத்துக்கிறேங்க. அப்ப இதையெல்லாம் வந்து சரி கட்ட வேண்டிய, சரி பண்ண வேண்டிய பொறுப்பிலும் கடமையிலும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர்களும் அரசும் இருக்கிறது. ஆனா அதிகாரிகளோட மெத்தன போக்கு அப்படிதான் இருக்கு. வேற ஒண்ணும் இல்லைங்க. இதே தூத்துக்குடி மாவட்டத்துல கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் வந்து கலெக்டர் ஆபீஸ்ல பாக்குறதுக்காக சொல்றாங்க. பத்திரிகை சங்கம், தமிழ்நாடு பத்திரிகை சங்கம் வந்து கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கறதுக்காக போறாங்க. எல்லா பத்திரிகையும் இருக்கா, ஆளுங்கட்சி பத்திரிகை வந்து நடிகர் பத்திரிகை, எதிர்கட்சி பத்திரிகை, எல்லா பத்திரிகையாளரும் இருக்காங்க, மூத்த பத்திரிகையாளரும் இருக்காங்க. அரசு அதிகாரிகள் சரியான முறையில அணுகி அவங்க கலெக்டரை பார்க்க விடாம ஆக்குறாங்க. வெளியில வரும்போது தூத்துக்குடி சிப்காட்டுடைய ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் சாதிய வன்மத்தோடு நடக்கிறாரு பத்திரிகையாளர்கிட்ட. அந்த சிப்காட்டுடைய இன்ஸ்பெக்டர் சைரஸ் யாருன்னு விசாரிக்கும் போது திமுகக்கு எதிரான சிந்தனை உடையவர் போச்சா? அப்ப என்ன முடிவுல இருக்காங்கன்னா, காவல்துறை சேர்ந்த சில அதிகாரிகளும் வருவாய்த்துறை சேர்ந்த சில அதிகாரிகளும் எப்படியாவது இந்த ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி விட வேண்டும், நாம சரியா சர்வீஸ் பண்ணாதானே வந்து ஸ்டாலின் ஸ்கோர் பண்ணுவாரு அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ல செய்கிறார்களா? இந்த கோணத்திலும் அணுகணும்.
அதான் சொல்றேன், விசாரணைக்கு நேரம் கொடுங்க. ஏன்னா சம்பவம் நடந்த இடம் வந்து டிஐஜி மூர்த்தி ஐபிஎஸ் உடைய அலுவலகத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் டிராவல் தான். அவ்வளவு துணிச்சலாக அவ்வளவு துணிச்சலாக வந்து ஒரு பிராய்லர் கோழி கடையில வேலை செய்யற வந்து கொலை செஞ்சுட்டு போவானா என்கிற கேள்வி வருதா இல்லையா? அதாவது சென்னை, அதாவது திருநெல்வேலி காவல்துறையுடைய துணைத் தலைவர் டிஐஜி மூர்த்தி ஐஏஎஸ் ஐபிஎஸ் உடைய அலுவலகத்திற்கு ஐந்து நிமிஷத்துல டிராவல் பண்ணிட்டு போயிடலாங்க. கொலை நடந்த இடம். அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து எப்பவுமே ரோந்து பகுதியில இருப்பாரு. அவ்வளவு பேட்ரோல், டிராபிக் பேட்ரோல் இருக்கக்கூடிய அந்த திருநெல்வேலியில டவுன்ல இப்படி வந்து வெட்டிட்டு போறாங்கன்னு சொன்னா, அதுவும் ஒரு ஆள் என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று காணொலி வெளியிட்ட பிறகு வெட்டுறாங்கன்னா, இதை சாதாரணமா டீல் பண்ணக்கூடிய விஷயம் அல்ல. காவல்துறை இதுல வந்து ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் பண்ணுங்க. இல்லை என்று சொன்னால் இப்ப எதிர்கட்சிகள் சொல்வது போல, பொதுமக்கள் வந்து சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று சொல்வது போல, நாங்களும் சேர்ந்து என்ன செய்ய வேண்டியிருக்கோம். ஆமா, பொதுமக்கள் சொல்றது சரிதான், எதிர்கட்சி சொல்றது சரிதான், மெத்தன போக்காதான் இருக்கிறாங்க என்று நாமளும் சொல்ல வேண்டியிருக்கோம். ஏன்னா அவ்வளவு தெளிவா தெரியுது இல்ல, பட்டு தெளிவா தெரியுதா இல்லையா, ப்ரூஃபா இருக்கிறது இல்ல. யாருக்கும் வந்து சப்ப கட்டு கட்டி பூசி மொழி வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப வரிசையாக வந்து மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, வரிசையாக வந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். எத்தனை விஷயத்துக்கு வந்து நீங்க எப்படி பேசிக் கொண்டிருக்க முடியும்? எனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மிகப்பெரிய குறையாக இருக்கிறது. சிறுவைகுண்டத்துல ஒரு கபடி விளையாட்டு பையனை வந்து என்ன பண்ணிட்டாங்க, கையை வெட்டி இருக்கிறாங்க. அதுல போலீஸ் நரேட்டிவ் எப்படி வந்துச்சு, லவ் பண்றாங்கிற மாதிரி வந்தது. இதை பேசிக் கொண்டிருக்கும் போதே ஆஹ் மதுரையில ஆஹ் சில்லாமணியா ஏதோ ஒரு ஊரு, அங்க உள்ள ஒரு பையனை அனுப்பிச்சுட்டாங்க, படுகொலை பண்ணிட்டாங்க. தலித் சமுதாயத்தை சேர்ந்த பையன், மாணவன், எல்லாம் சின்ன டீனேஜ் பசங்க. அவ வந்து இது வந்து அயோத்தியா தானே மாறிக்கொண்டிருக்கிறது, நார்த் இந்தியா மாதிரி தானே மாறிக்கொண்டிருக்கிறது. அப்ப இதுக்கு பின்னாடி ஏதோ அரசியல் இருக்கிறதா என்பதை சொல்லுங்கன்னு சொல்றோம். ஏன்னா வக்குப் சம்பந்தமான மேட்ரு இது, வக்குப் வாரியத்துடைய அந்த சொத்தை மீட்பா நடவடிக்கையில உள்ள மேட்ரு. இப்ப என்ன நரேசன், அவர் வந்து அந்த ஒரு மகன் வந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார். கொலை உண்ட கொலையான திரு jahir hussain அவருடைய மகன் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். ரொம்ப மன விரக்தியில அவர் பேசுறாரு. சில வார்த்தைகள்லாம் அவர் சொல்லுகிறார், அதை நம்ம பதிவு செய்ய இயலாது. உங்களை அரசியல் கட்சி உங்களுக்கு வந்து காசு தனமே வேணும் அப்படின்னு சொல்லி விரக்தியில பேசுறார். நாங்க வந்து காசு தருவோம், நீங்க எங்களுக்காக நில்லுங்க, பிஜேபிக்காக கூட வாங்க, திமுகவை நீங்க வந்து எனக்கு நியாயம் கேட்டுத்தாங்க, ரெண்டு மாசமா நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம், நடவடிக்கை இல்லை என்று சொல்கிறார். இப்ப இந்த காணொலியும் வைரலாக போய் கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, jahir hussain தவறுகளை சொல்றாங்க. jahir hussain வந்து எங்களுக்கு இணக்கமாக செய்யவில்லை, jahir hussain சமூக ஆர்வலர்லாம் கிடையாது, கொலை என்றால் jahir hussain மேல அதிருப்தி இருக்கு, இருக்கட்டுங்க. jahir hussain நல்லவரா கெட்டவரா தான் பஞ்சாயத்து. இப்ப தௌஃபீக் என்பது நல்லவரா கெட்டவரா பஞ்சாயத்து அல்ல. கொலை வந்து செய்யப்பட்டிருக்கிறார்.
மரணமாகிவிட்டார். அப்ப ஆயுதம் தூக்குவதற்கு வந்து சட்டத்தில் இடம் இல்லை, சட்டப்படி சந்தித்திருக்க வேண்டும். jahir hussain வந்து தப்பு செய்யறதா இருக்கட்டும், அருவாள் எடுத்து வெட்டினது எப்படி சாத்தியம்? அது எப்படி சரியாகும்? இதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கிறது. jahir hussain இறுதியாக இருக்க வேண்டும். ஜாகிர் ஹுசைனுடைய படுகொலை வந்து கடைசியா இருக்கணும். இதற்கு மேலும் வந்து இந்த மாதிரியான மக்களுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாகும் பட்சத்துல இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து இது எதிரொலிக்கும் என்பதை வந்து நான் கண்ணியத்தோடு சுட்டிக்காட்டுகிறேன்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் இந்த சம்பவம் சம்பந்தமான பல விவரங்களை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில் கலந்துருக்க ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
மிக்க மகிழ்ச்சி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.